வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று ரயில்வேவின் சார்பாக ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அது என்ன அப்படின்னா, திருநெல்வேலியில் இருந்து பெங்களூருவின் எலகங்கா ஜங்ஷன் வரைக்கும் சிறப்பு ரயிலானது இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அந்த அறிவிப்பு, அதாவது இன்னையில இருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி இன்னையிலிருந்து தொடர்ந்து நான்கு புதன்கிழமைகளில் திருநெல்வேலியில் இருந்து ஈவினிங் மூணு பதினஞ்சு மணிக்கு எடுக்கக்கூடிய ரயிலானது மறுநாள் அதிகாலை மூணு பதினஞ்சு மணிக்கு எலகங்கா ஜங்ஷன் போய் சேரும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. இதில் சின்ன மாற்றத்தை செஞ்சுருக்கிறாங்க. எந்த மாற்றம் அப்படின்னா, இரண்டு ரயில் நிறுத்தங்களுக்கு மட்டும் நேரத்தை மாற்றி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. திருநெல்வேலியில் இருந்து மூணு பதினஞ்சுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை வழியாக திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், அங்கே போய் பங்காருப்பேட்டை, அதுக்கப்புறம் கிருஷ்ணராஜபுரம் போகும். பங்காருப்பேட்டைக்கு ஒன்று பதிமூணுக்கு போகும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. அதனை அடுத்து கிருஷ்ணராஜபுரத்திற்கு ஒன்று ஐம்பத்தி ஐந்துக்கு இந்த ரயில் போய் சேரும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. அதற்கடுத்து ஸ்லாக்கிங் டைம் அதிகமாக போட்டு மூணு பதினஞ்சு மணிக்கு இந்த ரயிலானது பெங்களூர் எலகங்கா ஜங்ஷன் போய் சேரும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன அப்படின்னா, பங்காருப்பேட்டைக்கு ஒன்று பதிமூணுக்கு பதிலாக ஒன்று மூணுக்கே போயிடும். அதே மாதிரி கிருஷ்ணராஜபுரத்திற்கு ஒன்று ஐம்பத்தி அஞ்சுக்கு பதிலாக ஒன்று நாற்பத்தி ஐந்துக்கே போயிடும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு நிறுத்தங்களுக்கு மட்டும்தான் இந்த மாற்றம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. மற்ற எந்த நிறுத்தத்திலையும் எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் இருபத்தி மூணுலேருந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலையில் அஞ்சு மணிக்கு திரும்பவும் கிளம்புற இந்த ரயிலானது அன்று மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு திருநெல்வேலி வந்து சேரும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. மாற்றம்லாம் போகும்போது வங்காரப்பேட்டை மற்றும் கிருஷ்ணராஜபுரம் ஆகிய இரண்டு நிலையங்களில் நேரமானது மாற்றி இருக்கிறாங்க. அது ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி போய் சேர்ந்துட போகுது, அவ்வளவுதான். ஸோ இந்த சிறப்பு ரயிலானது பெங்களூருக்கு முக்கியமான ரயிலாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா திருநெல்வேலியிலிருந்து பெங்களூருக்கு அதிகப்படியான ரயில்கள் இருக்காத ஒரு சூழ்நிலையில் இந்த ரயிலை பயன்படுத்தி கொள்ளலாம். என்ன, இது எலகங்கா ஜங்ஷன் போகுது அப்படிங்கிறதுனால நம்ம கிருஷ்ணராஜபுரத்தில் இறங்கி மாறி போக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது நமக்கு இருக்கிறது. இல்லை எலகங்கா போய் அங்கிருந்து மற்ற வசதிகளை தேட வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறதும் இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் திருநெல்வேலியில் இருந்து பெங்களூர் செல்வதற்கு ஒரு ரயில் இருக்கக்கூடிய செய்தி மக்கள் அனைவரையும் சென்று சேரும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் நம்ம சேனலில் உடனுக்குடன் வந்து சேர இருக்கிறது. அதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா ரயில்வே அப்டேட்டுகளும் எல்லா மக்களையும் சென்று சேரும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. நீங்கள் இதனால் வரை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவுக்கு மிக்க நன்றி. நம்ம சேனலில் உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது தொடர்ந்து வேணும். அது இருந்தால்தான் மென்மேலும் பல முக்கிய ரயில் தகவல்கள் நம்ம சேனலில் வரும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.